பறவையும் குரங்குகளும். அது குளிர்காலம். ஒரு நாள்,
ஆ, என்ன ஒரு குளிர்! அங்க பாருங்க, ஒரு தீப்பொறி.
ஆனால் அது ஒரு மின்மினி பூச்சி.
ஆஹா, நான் அதை பிடிச்சிட்டேன். அதை இலைங்களுக்கு நடுவுல வச்சு பத்தவை. சீக்கிரமே இது பெரிய நெருப்பா மாறி நம்ம குளிர தணிக்கும்.
அப்போது,
ஏய், என்ன பண்றீங்க? அது நெருப்பில்ல, ஒரு மின்மினி பூச்சி.
அதை கவனிக்காதீங்க. இலைகளை நல்லா ஊதுங்க, அப்பதான் சீக்கிரம் அது தீப்பிடிக்கும்.
இங்க பாருங்க, நீங்க உங்க நேரத்தை வீணாக்குறீங்க. மின்மினி பூச்சியை வச்சு எதையும் எரிய வைக்க முடியாது. நான் சொல்றத.
முட்டாளே, நிறுத்து உன்னோட யோசனையை. எங்களுக்கே கத்து கொடுக்குறியா?
அது அந்த பறவையின் கழுத்தை பிடித்து அங்கிருந்த ஒரு பெரிய மரத்தின் மீது தூக்கி எறிந்தது. பாவம் அந்த பறவை அந்த இடத்திலேயே தன் உயிரை விட்டது.
வாங்க, நம்ம வேலையை பார்ப்போம்.
நீதி: சொல் பேச்சு கேட்காதவர்களுக்கு சொல்லி பயனில்லை.